அஸ்ஸலாமு அலைக்கும். Nikah Elite தளத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். Nikah Elite தளமானது உலகமெங்கும் வாழும் முஸ்லிம்களுக்கான திருமண சேவையை நடாத்தி வருகின்ற ஒரு பிரீமியர் தளம். இந்த Nikah Elite நிறுவனத்தில் இணைந்து பணியாற்ற நல்ல அனுபவமுள்ள திருமணவரன் பார்த்து கொடுப்பவர்கள், திருமணத் தரகர்கள் தேவை. முஸ்லீம் பெண்களுக்கான வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய work from home and telecalling job தான் இது. இந்த வேலை ஃபுல் டைம் வேலை. வீட்டிலிருந்து கொண்டே பாதுகாப்பாக வேலை செய்ய விரும்பும் பெண்களுக்கு இது ஒரு நல்லதொரு வாய்ப்பு. இந்த வேலை செய்ய உங்ககிட்ட லேப்டாப் கட்டாயம் இருக்கணும். உங்களுக்கு தமிழ் நன்றாக பேச தெரிஞ்சிருக்கணும். கம்ப்யூட்டர் அண்ட் வாட்ஸ்அப் பயன்படுத்த தெரிந்திருக்கணும். மேலும் இந்த ஜொப்புக்கான தேவையான திறமைகள் telecalling, client handling, matrimony service, calls and follow up. இந்த திறமைகள் உங்கள்கிட்ட இருந்தால் இந்த ஜொப்பில் உண்மையாக வேலை செய்யும் பெண் விண்ணப்பதாரர்கள் மட்டும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய நேரத்தை வீணடிப்பவர்கள் தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ள வேண்டாம். ஸோ இந்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வசலாம்.